பொதுவாக இந்த பக்கவாதம் பாதித்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா பல இன்னல்களை சந்திச்சாங்க. சரி, நான் வந்து ஏற்கனவே வந்து பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக வந்து சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னாலேயே வந்து சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்போ ஜாயிண்ட் மூமெண்ட்டை வந்து நார்மலைஸ் பண்ண முடியலை. சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சுப்பினேஷன் புரோனேஷன்றது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதை வந்து எப்படி ரெக்கவரி பண்ணுறதுன்றது தெரியலை. அதே மாதிரி ரிஸ்ட்டு நிறைய பேருக்கு வந்து அப்படியே ஸ்டிஃப் ஆகிட்டு அதனால வந்து ஃபிங்கர் ஃபங்க்ஷன் வந்து சரியாக வரலை. அப்போ இது மாதிரி வந்து இப்போ நான் எவ்வளோதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இது போன்ற சில பிரச்சனைகளை வந்து சரி செய்வதில் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்குது. அதே மாதிரி கால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பக்கவாத பேஷண்ட் வந்து சர்க்கம்டக்ஷன் பண்ணுவாங்க, அதாவது ஹெமிப்ளிஜிக் கெயிட், அதாவது காலை அப்படி தூக்கி வச்சு நடப்பாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பேஷண்ட்டு கம்ப்ளைண்ட் ஆகிட்டாங்க, இவ்வளோ படிச்சிருக்கோம், ஆனால் அவங்களால வந்து அந்த ஹெமிபிலிஜிக் கெயிட்லேருந்து ரிலீவ் பண்ண முடியலை. அப்போ அதை எப்படி பண்ணுறது, அந்த என்ன மசில்னால அது வீக் ஆகிருக்கு, அதை எப்படி கொண்டுட்டு வர்றது, அவங்கள எப்படி நார்மலைஸ் பண்ணுறதுன்ட்டு வந்து திரும்ப நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய அனுபவம் மூலமாக வந்து இதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நிறையா வெப்சைட்டு, அதே மாதிரி வந்து நிறைய அதுக்கப்புறம் மேற்படிப்புகள் இது மாதிரி படிக்க ஆரம்பித்தேன். அப்போது சில விஷயம் எனக்கு புரிஞ்சது. பக்கவாதத்தில் இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள எப்படியாவது முடிந்தவரை நம்ம சரி செய்யணும். நிறைய பக்கவாத பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி டேபிளில் ஏறி உட்காந்துக்கிட்டு அவங்கள வந்து நீ ஃபங்க்ஷன் பண்ண சொல்கிறோம். அதாவது ஐ சிட்டிங், இந்த மாதிரி ஹைட்டாக ஏறி உட்கார்றத வந்து நம்ம ஐ சிட்டிங் சொல்கிறோம். இந்த ஐ சிட்டிங்கில் வந்து அவங்கள வந்து நீ ஃபங்க்ஷன் பண்ண சொன்னோம் அப்படின்னா அவங்களால முழங்கால வந்து ஃப்ரீயாக மடக்கி நீட்ட முடியாது. பொதுவாக பார்த்துக்கங்க, நம்மளால் முழங்கால வந்து மடக்கி நீட்ட முடியுது, ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து ரெகுலராக அழகாக பண்ண முடியுது அப்படின்னாவே அப்படியே நம்ம அதை திரும்ப ஒரு நைன்டி மூமெண்ட்ஸ் வந்து டெய்லி செய்ய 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 நம்மளோட பிரெயினில் உள்ள அடப்பும் வந்து எடுத்துடும். ஏன்னா நம்ம பிரெயினில் வந்து நியூரான்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகும் நம்ம அந்த செயலை அதிகரிக்க அதிகரிக்க. அப்போ ஈஸியாக நம்மளால் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். அது மாதிரி ஈஸியாக வரும்போது இந்த மாதிரி சர்க்கம்டக்ஷன் கேட்டு இது மாதிரி வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதான் ஹெமிபிளிஜிக் கேட்டு சொல்கிறோம்ல, இந்த சர்க்கம்டக்ஷன் அப்படி போகிறது ஹெமிபிளிஜிக் கேட்டு வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடையில் வந்து நம்மளுடைய ஆங்கிள் ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டிப்னஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாக வந்து அவங்களுக்கு காலுக்கு தேவையான ஃபங்க்ஷன் போகுதுன்றதை வந்து அவங்க கட்டவரல அசைக்க சொன்னாலே தெரியும். அப்போ இது மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரி சிகிச்சை அளித்தால் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அவங்களை மீட்டு எடுக்க முடியும்னு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அதே மாதிரி லேர்னிங் நிறையா வந்து பேஷண்ட்டை வச்சு நம்ம வந்து கற்றுக்கிட்டே வர்றோம்.
ஒரு ஸ்டேஜில் நமக்கு புரிஞ்சிருது, சரி நம்ம செய்கிற எக்ஸசைஸில் மட்டும் இதை வந்து ரெக்கவரி பண்ண முடியாது, அப்போ இன்டர்னலாக அவங்களுக்கு ஏதோ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்போ இன்டர்னலாக அவங்க எடுக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நியூராலஜிஸ்ட் போய் பக்கவாதம் பாதித்தவங்க அவங்க கொடுக்குற மாத்திரையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்கு தெரியும் பக்கவாதம்னா ரெண்டு டைப்பு பொதுவாக காமனாக நம்ம சொல்கிறது. அது வந்து இஸ்கிமிக், ஹெமராஜிக், அடப்பு இல்லைன்னா கசிவு. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களுக்காகத்தான் நம்ம வந்து பிரெயினை ஸ்கேன் பண்ணி சிடி ஸ்கேன் பண்ண பிறகு டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம மாத்திரை சாப்பிட்றோம். இந்த மாத்திரைன்றது வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அதே மாதிரி ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு, சுகரை குறைக்கிறதுக்கு, இந்த பக்கவாதத்தினால வரக்கூடிய அந்த கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி அடப்பை கிளியர் பண்ணுறதுக்கு, கசிவை வந்து சரி பண்ணுறதுக்காக ஒன்று கிரேனியட்டமி ஆப்ரேஷன் பண்ணலாம், இல்லை கம்மியான அளவு தான் பாதிச்சிருக்கு அப்படின்னா மாத்திரையிலேயே சரி பண்ணலாம், ஓகே. ஆனால் இப்போ அவங்கள வந்து டெய்லி ஆக்டிவிட்டிஸ் அவங்களே பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெக்கவரி கொண்டு வரணும். இதை தான் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க. காமனாக வந்து பக்கவாதம் வந்துட்டாவே நம்ம வந்து ஒரு ஒன் மந்த்தோ, சில பேருக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகும், சில பேருக்கு சிக்ஸ் மந்த்து கூட ஆகும். இது மாதிரிலாம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கூட அந்த கால்லையும் கையிலையும் ஸ்டிஃப்னஸ் இருக்குது. அப்போ நம்ம எவ்வளவோ சிகிச்சை அளித்தாலும் அந்த ஸ்டிஃப்னஸை வந்து ரிலீஸ் பண்ண முடியலை. அதற்கு தீர்வு வந்து இன்டர்னலாக சிகிச்சை கொடுக்க வேண்டி இருக்கு. அப்போ இந்த இன்டர்னலாக என்ன சிகிச்சை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா ட்ரை நீடிலிங் தெரபி. அப்போ அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டிஃப்னஸை குறைச்சி அவங்க சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து இந்த இது மாதிரி எங்ககிட்ட வந்து ஒரு நீடிலிங் பண்ணிக்கிட்டு அவங்க போய் பிசியோதெரபி பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து ரெக்கவரின்றது வந்து மிக மிக எளிது. ஏன்னா ஆரம்பத்திலே சரி பண்ணுறதுனால. சில பேர் நிறைய சிகிச்சைகள் எடுத்து வருஷக்கணக்கில் ஆகிடும். அப்போ அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இப்படியெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து நடந்து ஓவர் ஸ்டிப்னஸ் அவங்களுடைய ஹிப் ஜாயிண்டில், நீ ஜாயிண்டில், ஆங்கிள் ஜாயிண்டில், எல்போ ஜாயிண்டில், அதே மாதிரி ஷோல்டர் ஜாயிண்டில் எல்லாமே வந்து ஸ்டிப்னஸ் ஃபார்ம் ஆகிடும். அப்போ அதை வந்து நம்ம மாத்திரை கொடுத்தோ நம்ம ரெகுலர் எக்ஸசைஸ் கொடுத்தோ சரி பண்ண முடியாது. அப்போ எதனால ஸ்டிப்னஸ் ஆயிருக்கோ அதை நம்ம ரிலீஸ் பண்ணணும். இந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய சிகிச்சை முறையை தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரிலீஸ் பண்ண பிறகு நீங்கள் சில பயிற்சிகள் சொல்லித்தரோம். அதை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு, அதாவது எங்ககிட்ட வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுன்றது ஒன் டைம், அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு ஒரு ஷெட்யூல் போட்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரோம். அதை செஞ்சுட்டு நீங்கள் திரும்ப ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழித்து வந்து தேவைப்பட்டால் இன்னொரு சிகிச்சை, தேவை இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸசைஸே பண்ணி சரி பண்ணிடலாம். நிறையா பேர் ஒரே ட்ரீட்மெண்ட்டை சரியாயிருக்காங்க. சில பேருக்கு மூணு செட்டிங் கூட தேவைப்படுது. அப்போ இந்த பக்கவாதத்திலேருந்து நம்ம எப்படியாவது ரிலீவ் வரணும், எப்படியாவது நம்ம சரியாயிருன்ற ஒரு எண்ணத்துல தான் நிறைய அன்வான்ட் சிகிச்சைகள், அதாவது நமக்கு தேவையே இல்லாத மருத்துவத்துக்கெல்லாம் போய் கண்ட மாதிரி அலைஞ்சு நிறைய பண விரயம் செய்து கடைசியில் வந்து சோர்ந்து போய் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம உட்காந்துறோம். ஸோ சரியான வழிமுறை தெரிஞ்சால் நமக்கு ஆகக்கூடிய செலவுன்றது மிக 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 குறைவு. பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவர்கிட்ட போகிறோம், அதாவது நியூராலஜிஸ்ட்டை போகிறோம், அவங்கக்கிட்ட வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், மாத்திரை கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், பிசியோதெரபி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இது மாதிரி நாங்கள் பண்ணக்கூடிய இந்த ஸ்பெஷலிஸ்ட்டு, பிசியோதெரபியில் ஸ்பெஷலிஸ்ட்டு நாங்கள் பண்ணக்கூடிய இந்த சிகிச்சையை வந்து ஒரு முறை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாவே கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நாம் அடைய முடியும். இது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு நல்லது. அப்போ இந்த பக்கவாதம் பற்றிய புரிதல் மிக மிக அவசியம். அதனால் அவசரப்படாமல் வந்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே செய்யலை, நீண்ட நாளாக வந்து இதிலே வந்து ட்ரெயின் ஆகி அனுபவபூர்வமாகி இது மாதிரி சில மெத்தடுகளை படித்து அப்போ இந்த சிகிச்சை அளிக்கிறோம். இந்த சிகிச்சை அளிக்கும்போது ஈஸியாக நம்மளால் செய்ய முடியாத மூமெண்ட்டை கூட செய்ய முடியுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி யூடியூப்பில் நான் போட்ட வீடியோ பார்த்து மட்டும்தான் பேஷண்ட் வந்தாங்க. இன்னைக்கு எனக்கிட்ட சரியான பேஷண்ட்டு அவங்களுக்கு இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யார் யார் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி நீங்கள் இங்கே ஒரு சிகிச்சைக்கு போங்க, கண்டிப்பாக அந்த பக்கவாதன்ற ஒரு பிரச்சனையே வந்து நம்ம சரியாயிடலாம், மேக்சிமம் வந்து அவங்க வந்து நம்மளை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ வந்து பேஷண்ட் ரெஃபரல் வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்போ பாதிக்கப்பட்டவங்க வந்து இது மாதிரி எங்ககிட்ட வந்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டு புரிதலோடு பயிற்சி பண்ணாலே கண்டிப்பாக இந்த பக்கவாதம் என்னும் அரக்கனை வந்து நாம் வென்று எடுக்க முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.